எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் முக்கியமான ஒரு தகவலை பார்க்க இருக்கின்றோம். இதன் மூலமாக ஜனாதிபதி நேற்றைய தினத்தில், அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி முக்கியமான ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றார். இதன் மூலமாக சில சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக மின்சாரம் வழங்கல், எரிபொருள், சுகாதாரம், போக்குவரத்து, நீர் வழங்கல், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருள்கள் தொடர்பான நிறுவனங்கள், அதே நேரம் பிரதேச செயலகங்கள், மாவட்ட செயலகங்கள், கிராம அலுவலர்கள் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், விவசாய ஆராய்ச்சி உத்தியோகத்தர்கள் போன்ற மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்களுக்கு கீழ் இயங்குகின்ற செயற்படுகின்ற அலுவலர்கள் மற்றும் நிறுவனங்கள் மற்றும் அம்புலன்ஸ் சேவை மற்றும் வங்கி காப்புறுதி சேவை, தொலைத்தொடர்பு போன்ற பதினைந்து முக்கியமான சேவைகள் வந்து அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இந்த விடயங்கள் இந்த விடயங்களை சரியாக உள்வாங்கி அரச ஊழியர்கள் செயற்படுவது அவசியமாகிறது. அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தப்பட்ட சேவைகளில் இருக்கின்ற அரச ஊழியர்கள் வந்து அவர்களுடைய இடமாற்றம் மற்றும் விடுமுறைகளை பெற்றுக்கொள்ளுகின்ற விதிமுறைகள் காணப்படுகின்றன. அதே நேரம் இவ் இவ்வாறான சேவைகளில் இருக்கின்ற அரச ஊழியர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை சிறப்பாக பொறுப்புடன் ஆற்ற வேண்டிய ஒரு கடப்பாடும் அரச ஊழியர்களுக்கு காணப்படுகிறது. நீங்கள் இந்த சேவையில் எந்த சேவையின் கீழ் நீங்கள் செயற்படுகிறீர்கள் என்பதை பொறுத்து நீங்கள் இதனை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். கல்வித்துறை போன்றன இதில் உள்ளடக்கப்படவில்லை. இதனால் பாடசாலைகளில் செயற்படுகின்ற தொழிற்படுகின்ற ஆசிரியர்களுக்கு இது பொருத்தப்பாடுடையதாக அமையாது. நான் குறிப்பிட்ட அந்த சேவைகளில் கீழ் செயற்படுகின்ற அரசு ஊழியர்களுக்கு இவை மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு பொறுப்பாக மாறியிருக்கிறது. இதன் மூலமாக அத்தியாவசிய சேவைகள் என்று சொல்லும்போது உங்களுக்கான சலுகைகளில் மாற்றங்கள் இல்லை. இருப்பினும் நீங்கள் உங்களுடைய கடமைகளை மிகவும் பொறுப்புடனும் நிதானமாகவும் இந்த துறை சார்ந்த பணிகளை ஆற்றுவது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. எனவே இந்த பயனுள்ள தகவலை பிற அரச ஊழியர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.